வணக்கம். Big topic with Sivasakthi Mayam. சூரியன் மற்றும் ராகு இருவரும் சேர்ந்து பயணம் செய்து வந்தனர். இப்பொழுது அவர்களின் சேர்ந்த பயணம் முடிவுக்கு வருகிறது. ராகு மற்றும் சூரியன் இவர்களின் சேர்க்கை பிரிகின்ற காரணத்தால் ஒரு சில ராசிகள் அதிர்ஷ்டத்தை முழுமையாக அனுபவிக்கப் போகிறார்கள். நவ கிரகங்களில் அசுப கிரகமாக கருதப்படக்கூடிய ராகு பகவான், ராகு கேது எப்பொழுதும் இணை பிரியாத கிரகங்களாக விளங்கி வருகின்றார்கள். ராகு பகவான் 18 மாதங்களுக்கு பிறகு ஒரு முறை தனது இடத்தை மாற்றக்கூடியவர். சனி பகவானுக்கு பிறகு மெதுவாக நகரக்கூடிய கிரகமாக விளங்கி வருகின்றார். தனக்கென சொந்த ராசி இல்லாத கிரகமாக விளங்கி வருகின்றார். இவர் கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் இறுதியில் மீன ராசியில் பயணம் செய்ய தொடங்கினார். இந்த ஆண்டு முழுவதும் இதே ராசியில் பயணம் செய்வார். நவ கிரகங்களின் தலைவனாக விளங்கக்கூடிய சூரிய பகவான் இவர் உச்ச அதிகாரம் கொண்ட கிரகமாக விளங்கி வருகிறார். சிம்ம ராசியின் அதிபதியாக திகழ்ந்து வருகிறார். இவர் மாதத்திற்கு ஒரு முறை தனது இடத்தை மாற்றக்கூடியவர். இடமாற்றம் அனைத்து ராசிகளுக்கும் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். இவர் ஒவ்வொரு முறையும் இடம் மாறும் பொழுது தமிழ் மாதம் பிறக்கின்றது. ஏற்கனவே ராகு பகவான் இதே ராசியில் பயணம் செய்து வருகின்றார். சூரியன் மற்றும் ராகு இருவரும் சேர்ந்து பயணம் செய்து வந்தனர். இப்பொழுது அவர்களின் சேர்ந்த பயணம் முடிவுக்கு வருகிறது. ராகு மற்றும் சூரியன் இவர்களின் சேர்க்கை பிரிகின்ற காரணத்தால் ஒரு சில ராசிகள் அதிர்ஷ்டத்தை முழுமையாக அனுபவிக்கப் போகிறார்கள். அது எந்த ராசிகள் என்பது குறித்து இந்த தொகுப்பில் காண்போம். அதற்கு முன்னாடி என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மீன ராசி. ராகு மற்றும் சூரியன் சேர்க்கை உங்கள் ராசியில் இதுவரை நிகழ்ந்து வந்தது. தற்போது அவர்கள் பிரிகின்ற காரணத்தால் உங்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்கும். உறவினர்களால் உதவி கிடைக்கும். தொழில் ரீதியாக முன்னேற்றம் உண்டாகும். வேலை செய்யும் இடத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். திருமணம் ஆகாதவர்கள் விரைவில் திருமணம் கைகூடும். திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். வாழ்க்கை துணையின் முழு ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். எடுத்த காரியங்கள் அனைத்தும் வெற்றி அடையும்.
கடகராசி. ராகு மற்றும் சூரியன் சேர்க்கை முடிவுக்கு வந்துவிட்ட காரணத்தால் உங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கப் போகிறது. நீதி ரீதியாக உங்களுக்கு முன்னேற்றத்தை உண்டாக்கும். பணவரவு அதிகரிக்கும். ஆன்மீகத்தில் ஆர்வம் அதிகரிக்கும். வேலை செய்யும் இடத்தில் பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வு கிடைக்கும். வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். மாணவர்கள் கல்வியில் சிறந்து விளங்குவார்கள். பிள்ளைகள் பெற்றோர்களுக்கு மகிழ்ச்சி உண்டாக்கும். மிதுன ராசி. ராகு மற்றும் சூரியன் சேர்க்கை முடிவுக்கு வருகின்ற காரணத்தால் உங்களுக்கு வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். தொழிலில் வெற்றி கிடைக்கும். அதீத லாபம் உங்களுக்கு உண்டாகும். வேலை செய்யும் இடத்தில் நல்ல வளர்ச்சி கிடைக்கும். மேலும் பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வு கிடைக்கும். புதிய ஒப்பந்தங்கள் உங்களுக்கு மிகப்பெரிய லாபத்தை பெற்றுத்தரும். இனிமேல் எடுத்த காரியம் அனைத்தும் வெற்றி அடையும். புதிய முயற்சிகள் உங்களுக்கு சாதகமாக முடிவடையும். குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சி அடைவீர்கள். கணவன் மனைவிக்குள் அதீத அன்புகள் அதிகரிக்கும். பொருளாதாரத்தில் ஏற்பட்டு வந்த சிக்கல்கள் அனைத்தும் குறைந்து நல்ல முன்னேற்றம் உண்டாகும்.
இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை தெரிந்து கொள்ள என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.